Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் நான்கு நாட்கள் டிக்கெட் சோல்ட் அவுட், புதிய சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.
நன்றி.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ மாஸ் சாதனை படைச்சிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டுல ஆல்ரெடி தொள்ளாயிரம் திரையரங்குகள்ல வெளியானது முதல் படம் ஜெயிலர் படம் தான். இப்போ அந்த படத்துடைய அந்த ஜெயிலரை இப்போ ரெக்கார்டை முறியடிச்சிருக்கு கூலி படம். ஆயிரம் திரையரங்குல வெளியாகிறதா இப்போ சொல்லியிருக்காங்க. இது பாலிமர் நியூஸ்ல வந்திருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். அதிரடியாக பாருங்க, டிக்கெட்லாம் புக் பண்ணி எல்லாம் சோல்ட் அவுட் ஆனது அவங்க வந்து ஸ்கிரீன்ஷாட்டையும் இணைச்சு அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான்கு நாட்கள், அதாவது full and full housefull, all ticket sold out அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வரலாற்று சாதனைங்க. இது நம்ம தேட்டர் உரிமையாளர்கள் சொல்லியிருந்தாங்க, நாங்க ரொம்ப வறுமையில வாடுறோம், கூலி படத்தை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப சொன்னது புரியல, இப்ப புரியுது. <laughs> செம்ம மாசம் இல்லைங்களா? இப்போ எல்லா திரையரங்க உரிமையாளர்களும் கல்லா கட்டியிருக்காங்க. இந்த தகவலை யாரு கொடுத்திருக்காங்கன்னா, திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர் அவங்க கொடுத்திருக்காங்க அப்படின்ற தகவலை அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இது மாரி வசூல் சாதனை பண்ணுச்சுன்னா கண்டிப்பா இந்தியாவிலேயே டே ஒன்ல அதிக வசூல் செய்த படமாக இது இருக்கும் அப்படின்றத மட்டும் உறுதிப்படுத்திட்டு இருக்கோம். ஏன்னா இன்னும் படமே வெளியாகல, அதுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா வேர்ல்டு வைட்ல, வேர்ல்டு வைடு விடுங்க, ஓவர்சீஸ்ல ஐம்பது கோடிக்கு மேல போயிடுச்சு. இங்க இந்தியாவில ஓபன் பண்ணி இப்போ இந்தியாவில ஒரு இருபது முப்பது கோடிக்கு மேல போயிடுச்சு. அப்போ கிட்டத்தட்ட இங்கேயே இப்பயே பாத்தீங்கன்னா எண்பது கோடிக்கு வந்துருச்சு. நூறு கோடி அச்சீவ் பண்ணாலே பெரிய படம் அப்படின்னு சொல்றது இந்த காலகட்டத்துல.
சில நடிகர்கள் தயாரிப்பாளர்களை வச்சு எடுத்து தயாரிப்பாளர்கள் நடு ரோட்ல நிக்கிறாங்க. ஆனா இந்த கூலி படத்துக்கு பாத்தீங்கன்னா சன் பிக்சர் ஆல்ரெடி ஐநூறு கோடிக்கு மேல படத்தை வித்துட்டாங்க, லாபம் பார்த்துட்டாங்க. இருந்தாலும் இன்னமும் லாபம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. இன்னும் படம் ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எண்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணியாச்சு. இப்போ டிக்கெட் சோல்ட் அவுட் ஆயிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா இருநூறு கோடிக்கு மேல வசூல் பண்றதுக்கு கண்டிப்பா கன்ஃபார்மா சொல்லிக்கலாம். ஏன்னா எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகபட்சமா பாத்தீங்கன்னாக்கா நம்ம சலார் படம் தான் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி ஏழு கோடி வசூல் பண்ணிருக்குது. அது நினைக்கிறேன். இந்த தகவல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இது நம்ம பத்திரிகையில வந்தது, நியூஸ்ல வந்தது. ஏன்னா போஸ்டர் அடிச்சு ஒட்டுறது கிடையாது, போஸ்டர் வெளியிடுறது கிடையாது. அது சொம்பு தூக்குறவங்க எல்லாம் வந்து சில நடிகர்கள்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டுவாங்க, அந்த மாதிரி கிடையாது. இது நியூஸ்ல வந்தது உண்மையான தகவல். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லியோ படத்துக்கும் போஸ்டர் அடிச்சு ஓட்டுனாங்க, உங்களுக்கே தெரியும். அது எவ்வளவு நூத்தி நாற்பத்தி எட்டு கோடி அப்படின்னு. ஆனா இங்க லிஸ்ட்லயே அதை காணோம். ஆனா ஜவான் படம் அந்த லிஸ்ட்ல வந்திருக்கு நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி. அது உங்களுக்கு தெரியும் எப்படி இவங்க எல்லாம் போஸ்டர் அடிச்சு ஓட்டுனாங்க அப்படின்னு. சரி, அது எப்படி, அதெல்லாம் பழைய கதை நம்ம பேச வேண்டாம். ஷாருக் கானுடைய படம் அது நூத்தி இருபத்தி ஒன்பது கோடி வசூல் பண்ணியிருக்கு.
அதிக வசூல் இதுதான். அப்புறம் புஷ்பா டூ அது நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி வசூல் பண்ணியிருக்கு.
மற்ற
எந்த படமுமே அதிகமா வசூல் பண்ணல. சலார் தான் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தி ஆறு கோடி கிட்ட வசூல் பண்ணதா இப்ப சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வசூலை கண்டிப்பா அசால்ட்டா தட்டி தூக்கிடும் நம்ம கூலி படம் அப்படி மட்டும் உறுதியாயிடுச்சு. ஏன்னா இப்ப வர தகவல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா இப்ப ஹிந்தியில கூட பாத்தீங்கன்னாக்கா பத்து கே இருபது கே டிக்கெட்டு பல்க் பல்கா அங்க எல்லாம் தூக்குறாங்க. ஆனா வார் டூக்கு இன்னும் யாருமே டிக்கெட் புக் பண்ணதுக்கு யாரும் வரல. அது என்னன்னு தெரியல. ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் வேர்ல்டு லெவல்ல மட்டும் இல்ல, இந்தியாவில் மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, ஆல் ஓவர் the world சும்மா பந்தாடிட்டு இருக்காங்க. டிக்கெட் வித்து தீர்ந்துட்டு இருக்கு. சரித்திர சாதனை படைச்சு. நான் சொன்னேன்ல, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், கூலி படம் டிக்கெட் புக் பண்ணாக்கா புக் பண்ண அடுத்த நிமிஷமே எல்லா டிக்கெட்டும் சோல்ட் அவுட் ஆயிடும். இப்ப நான்கு நாட்களுக்கு ticket all ticket sold out. இதுக்கப்புறம் என்னென்ன தகவல் வருது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த படம் முதல் நாள் வசூல் இருநூறு கோடி அப்படின்னு நான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்தா இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆயிரம் கோடி அசால்ட்டா தட்டி தூக்கிடுங்க. ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணுங்க. தலைவரின் சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். Bye bye, Jai Hind.